சும்மா தான் கேட்டேன். சாம்வேல் ஹாய், welcome. லைக்கை போட்டுருங்க. லைக்கு போட்டுட்டு யார் எங்கேருந்து பேசுகிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே புதுசாக வரவங்க. பரவாயில்ல ஹரி. ஐயோ நாகராஜ் லைவ்ல தான் இருக்கீங்களா? நீ அழகு. சரிங்க நாகராஜ், thank you. Bihari பாட்டா சூப்பர் சையன். என்னங்க சொல்றீங்க ஃபெர்டினாண்ட்? ஒன்றும் புரியலையே. ஒர்க்ல இருக்கியா தம்பி? இன்னுமாடா முடியல ஒர்க் உனக்கு? எத்தனை மணிக்கு முடியும்? முகத்தை விட இதயம் அதிகமான அழகு. அப்படி சொல்லிட்டீங்களா? சரிங்க விஜய், நீ சொன்னா கரெக்டு தான், ஏத்துக்கிறேன். டின்னரா தம்பி? டின்னரு எனக்கே ஒரே குழப்பமா இருக்கு. சேமியா செய்யலாமா தோசை ஊற்றலாமான்னு. ஏதாவது ஒன்று செய்ய வேண்டியதுதான். ஐயோ நான் சும்மா கேட்டேன் ஹரி. சரி ஓகே, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்கு. கமெண்ட் ரொம்ப ஸ்லோவா ரீட் பண்றீங்க அக்கா. ஏய் கமெண்ட்டே வரலடா, வர்றதை அப்படியே ரீட் பண்ணிட்டு தான்டா இருக்கேன். நம்மளுக்கு தான் வியூஸ் போறது இல்லையே இப்போ, 1 மந்த் கேப் விட்டதால. கொஞ்சம் குண்டா இருப்பீங்களா? ஆமாங்க, குண்டா தான் இருப்பேன். விஎஸ்பி சூப்பர் மார்க்கெட் தெரியுமா? ஆமா, விஎஸ்பி எந்த ஸ்ட்ரீட்ல இருக்கு? போன மாதிரி தான் இருக்கு. அக்கா நீ தான் சொன்ன காலையில் லைவ் வர மாட்டேன். அதான்டா தம்பி, டேய் உன்னை நான் அடிச்சிருவேன்டா உங்க வீட்டுக்கு வந்து. நான் லைவ் வரமாட்டேன்னு தான் சொன்னேன். நான் லைவ் வரவும் இல்லை. ஒரு 15 நிமிஷம் மட்டும்தான் போட்டுட்டு போயிட்டேன், அவ்வளோதான். அது லைவா? வீட்டில் 1 hour 1.5 hour போட்டால் தானே லைவு. சும்மா வெளில போகிறேன் அப்படின்னு சொல்றதுக்காக போட்டேன். என்ன சொல்கிறீங்க? எடி சஞ்சனா இங்கிலீஷா? புரியலையே. உன்னோட சந்தோஷம், உங்க டிபி வைக்கிறது எனக்கு சந்தோஷம், அது உங்களுக்கு முக்கியமா? ஹலோ நண்பா, போஸ்ட் வாட்ஸ்அப்ல போட்டிருக்கீங்களா? இல்லைங்க குபேந்திரன், என்னோட சேனலை போய் பாருங்கங்க. கம்யூனிட்டி போஸ்ட் வரும்ல என்னோட சேனல்ல, அதுல பாருங்க.
வாட்ஸ்அப்பில் எப்படிங்க நான் உங்களுக்கு எல்லாருக்கும் போடுவேன்? நம்பர் இருந்தால் தானே வாட்ஸ்அப்பில் பார்க்க முடியும். குபேந்திரன் லைக் போட்டு விட்டேன். ஓகேங்க, தேங்க்யூங்க. நீ குரோம்பேட்னா நான் அந்த பக்கம் கிடையாது, நான் வேற இடத்துல இருக்கேன் குரோம்பேட்டில். போஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் போடலங்க. வாட்ஸ்அப்பில் போட்டால் உங்களுக்கு எப்படிங்க தெரியும்? என்ன ஸ்பெஷல் டுடே? என்னோட சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட் பாருங்க குபேந்திரன். ஸ்பெஷல் தெரியலங்க, போயிட்டு தோசை ஊற்றணும், இல்லாட்டி சேமியா கிச்சடி செய்யணும். ஓகேம்மா, ஓகே ஓகே. இன்னைக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கு. டெய்லி தான் சொல்கிறீங்க ஹரி. வெயிட் வேற போட்டேன், உடம்பு குண்டாயிட்டேன். ஈவினிங் வந்தேங்க ஹரி, 6 o'clock ஆயிடுச்சு. வந்து காஃபி குடிச்சிட்டு லைவ் வந்துட்டேன். பாப்பா தூங்குறா. டெய்லி அழகாலாம் ஆகல, இருக்க மாதிரி தான் இருக்கேன். எனக்கு டயர்டாக இருக்கு, அப்படியே விட்டா தூங்கிடுவேன், அப்படி இருக்கு. காலையிலேருந்து வேலை அலைச்சல்.